Media, no, first I start with, நான் ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன், ரொம்ப இமோஷனல் ஆகிட்டேன் எல்லாரோட ஸ்பீச் கேட்டு. நான் ஒரு மைண்டில் ஒன்று வச்சுருந்தேன், இது மேபி சொல்லலாம், அது சொல்லலான்னு. Thank you sir. ஆனால் இப்படி என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னை பற்றி எவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க. I'm just too emotional right now, especially அக்கா பேசினதுக்கப்புறம் ரொம்ப, I don't know, நான் ஃபர்ஸ்ட் டைம் அக்கா இந்த மாதிரி என்னோடய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அண்ட் அவங்க பேசின விஷயம்லாம் பார்க்கும்போது, அம்மா அப்பா பற்றி எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, it struck me really hard. But மேடையில் வந்திருக்கிற VIPs, co stars, friends, family, heartfelt thank you, thank you so much. என்னை பற்றி எவ்வளோ டீப் டீப் விதின் நக்குல வந்து புரிஞ்சு நீங்கள் பக்காவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்க. It really means lot to me. And Sonu சொன்ன மாதிரி, I have a very small circle, and Sonu சொல்கிற மாதிரி லைக் நிறைய நிறைய பேர்கிட்ட அவ்வளோ கண்டினியூஸாக பேச மாட்டேன். இருந்தாலும் பேசினாலும் அந்த கண்டினியூஷன்லேருந்தே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இன்னைக்கு அவர் வந்தது இங்கே எனக்கு surprise. So I'm really grateful. So ஆக்சுவலாக இது விஷயம் என்னென்னா, I want to say that நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாத்துக்கும் லைஃப்பில் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், நிறைய யோசிச்சிருக்கேன், என்னடா நடக்குது, what's happening in life. So 2 நாளைக்கு முன்னாடி நான் அக்காவை கால் பண்ணியிருந்தேன், அக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது, ப்ளீஸ் வாங்க. அண்டு உடனே she said, இல்லை நகுல், எனக்கு ஷூட் இருக்குது, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? I said 9 to 12. And அவங்க வந்து இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் மேபி வந்துட்டு போகலாம், எத்தனை மணி, 11 ஓ கிளாக் எனக்கு ஷூட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன், லைக் ஓகே, ச்சே, அக்கா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏன்னா this is very important for me and அக்காவோட ப்ரெசன்ஸ் வேணும் அங்கே. பட் நேற்று கால் பண்ணிவிட்டு அவங்க, நான் சொன்னேன், அக்கா நீங்கள் வர முடியுமா, இல்லைனா நோ ப்ராப்ளம், வர முடியலன்னா பரவாயில்ல, but I don't force you. இல்லை நகுல், நான் கண்டிப்பாக வரேன். அவங்களே கால் பண்ணிட்டு நான் கண்டிப்பாக வரேன், நாளைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, நைட் ஷூட்டாக மாறிடுச்சு, ஸோ டெஃபினெட்லி I'm coming. அது கேட்டால் like there is some miracle, there is some magic. நான் வெறும் அதை ஆசைப்பட்டேன், பட் ஏதோ ஒரு மேஜிக் நடந்தது. So been sitting and wondering, நான் என் லைஃபே வந்து யோசிச்சு பார்த்தேன், where did it start, எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி சினிமாக்குள்ளே வந்தேன், எப்படி ஒரு ஆர்டிஸ்டாக மாறினேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. I was இன் பாம்பேல இருந்தேன், நார்மலாக ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அக்கா ஒரு ஆக்ட்ரஸாக வந்து இங்கே நடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அக்கா இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க சொல்லி நாங்களும் இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேற எதுவும் யோசிக்கல. ஸ்கூல் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸ்கூலில் கல்ச்சுரல்ஸ்க்கு வந்து என்ன நிறைய பேர் வந்து நீ பண்ணணும், நீ நல்லா பாடுற, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுற, அதில் வந்து ஒரு புல் இருந்தது. That also I don't know how it happen. அதுக்கப்புறம் சரி, இல்லை இதெல்லாம் ஓகே, பட் நான் ஒரு பைலட்டாக வரணும், நான் ஒரு பைலட்டாக வரணும்னு ஆசைப்பட்டேன். தென் பைலட்டுக்காக நான் வந்து சயின்ஸ் மீடியமை ஜாயின் பண்ணேன். அதில் ஒரு நாள் இருந்துட்டு அப்போ டீனேஜ் லவ்க்காக நான் வந்து என் குரூப்பே மாற்றிட்டேன், விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு போயிட்டேன். Because I just felt career எல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு லவ் தான் முக்கியம்னு சொல்லி அப்படி ஒரு லைனில் போனேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த லவ்வும் போச்சு, விஷுவலும் போச்சு, கம்யூனிகேஷன் எல்லாம் போயிடுச்சு.
அண்ட் ஃப்ரம் தேர் ஏதோ ஒரு லக்குனால, என்ன தெரியல, ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங்னால எனக்கு boys ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் பாய்ஸ்க்கு வந்து அது வேற. நான் அப்போ சங்கர் சார் இந்த மாதிரி ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணுறாங்க, boys இந்த மாதிரி ஒரு படம் வரப்போது. எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. அப்போ அம்மா தான் சொன்னாங்க, விரட்டினாங்க, நீ போய் பண்ணு. என்ன என்ன பண்ணணும்? ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணணும். ஸ்க்ரீன் டெஸ்ட் அதெல்லாம் முடியாது சொல்லி போனேன். அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த my <laughs> kissing படி மணி அந்த மாதிரி நிறைய வந்து டேலண்டட் பசங்களை பார்த்தா அப்போயே செட் பண்ணிட்டேன் மைண்டு, இல்லை இதெல்லாம் சான்ஸே இல்லை, சரி அம்மா சொல்லியிருக்காங்க ட்ரை பண்ணிட்டு போகிறேன். பட் அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க, நீங்கள் boys படத்தில் இருக்கீங்க. நான் பாய்ஸில் இருக்கேனா? வா, ஓகே. அப்போ அக்காலாம் சினிமாவில் இருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க. பட் எனக்கு அது ஐடியாவே இல்லை. எனக்கு சுத்தமாக கொஞ்சம் கூட I didn't have a thought of what cinema is. Boys படத்தில் first day start camera rolling action நான் அங்கே தான் பார்த்தேன். லைக் ஓ இப்படி எடுக்கிறாங்க, இப்படி பண்ணணும், இதெல்லாம் ட்ராலி, இதெல்லாம் எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டேன் நான். அண்ட் சினிமா பிடிச்சி போச்சு. Like wow, this is really nice, இதில் இது ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுத்த ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சரி சினிமா ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிரேட், ஹீரோவாக ட்ரை பண்ணலாமே, why not, I want to try hero. But அது ட்ரையல்லே வந்து 4 இயர்ஸ் போயிடுச்சு. சும்மா வீட்டில் தான் இருந்தேன். I didn't get anything after that. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் வித்தியாசமாக இது something else I want to do, I to be a ஹீரோன்னு அப்படி ஒரு தாட் ப்ராசஸில் இருந்தேன். தென் அந்த 4 இயர்ஸ் வெயிட்டிங்கில் ஐயோ ரொம்ப வெயிட் பண்ணுறோம், ஏதாச்சும் பண்ணோம், வயசு வர ஆகுது, ஸோ அட்லீஸ்ட் இந்தியாவுக்காக ஏதாச்சும் பேட்ரியாட்டிக்காக பண்ணலான்னு சொல்லி ஆர்மி ஜாயின் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ ஆர்மிக்காக நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ எப்படியோ பை சான்ஸ் சங்கர் சாரும் கூப்பிட்டுருந்தாங்க, நீங்கள் பாட்டு பாடு நகுல், நீ பாட்டு பாடு, ஏன்னா boys படத்தில் நாங்கள் கொஞ்சமாக லைட் லைட்டாக அப்படியே ஸ்பாட்லலாம் பாடுவோம், ஸோ நீ ஒரு பாட்டு பாடணும், ரெமோ பாட்டு நீங்கள் பாடணும்னு சொன்னார். ஸோ சிங்கிங் வேறு ஒரு சைடில் வந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கூட, அப்புறம் கௌதம் மேனன் சாருக்காக கொஞ்சம் பாடினேன் நான் வேட்டையாடு விளையாடு படத்துலலாம். So I thought okay maybe singing, but ஒரு பெக்யூலர் வாய்ஸ் தெரியல இது எப்படின்னு. ஸோ ஆர்மியே ஜாயின் பண்ணலான்னு சொல்லி போனேன். பட் அந்த சாங் வச்சு அந்த டிரெக்டர் என்னை டிவியில் பார்த்து, ஏய் இவர் நடிக்கலான்னு சொல்லி என்னை PV Prasad, thank you PV Prasad sir, என்னை கூப்பிட்டு ஹீரோவாக நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் வந்து ஆஃபீஸ் என்டர் ஆன உடனே நான் வந்து உள்ளே போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு என்னோட லாங்குவேஜ் அதை எதுவுமே பார்க்கல, என்னை பார்த்துட்டு ஹீரோவாக நடிப்பீங்களான்னு கேட்டார். அண்ட் நான் ஆக்சுவலாக அந்த பயத்தில் நோ சொல்லான்னு இருந்தேன், பட் எஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய தடைகள் எல்லாம் வந்தது, தாமதங்கள் எல்லாம் இருந்தது படத்தில். But then that happen and நான் நினச்சேன் சரி ஓகே நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்குது, நான் வந்து ஃபைட்டர்னு சொல்லுவாங்க, வா நல்லா ஆக்ஷன் ஹீரோவா அப்படின்லாம் யோசித்தேன். சூப்பர் டான்சர்னு சொன்னாங்க. டான்சரில் நான் மைண்ட்லேயே யோசிக்கல, never thought of dancing, no training, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒன்று பேர் வந்தது. அதுக்கப்புறம் டப்புனே மாசிலாமணி வந்தது. தென் நிஜமாவே ஸ்டார்டட் ஃபோக்கஸிங் லைக் ஓகே இப்போ ரெண்டு படம் நல்லா இருக்குது, பீப்புள் லைக் it, appreciation இருக்குது, நல்லா பண்ணணும், நல்லா யோசிச்சு பண்ணணும், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன்.
Scripts வந்தது, அது ஓகேவா இருந்தது. அப்படியே I started doing, but I felt like something is going off, something நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட்ஸ் வர மாட்டேங்குது. அந்த சினிமாலேருந்து நான் யாரும் குத்த சொல்லலை, இருந்தாலும் அந்த மாதிரி சப்போர்ட் எனக்கு கிடைக்கல மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இது பண்ணி ஆகணும், கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். I enjoyed working, so அது ஒர்க் போயிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எதுவும் வரல. அதே டைமில் ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி அறிவழகன் பிரதர் அவர் வந்தார். அவரை வந்து நான் boys படத்தில் லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக பார்த்துருக்கேன். சைலண்ட்டாக இருப்பார் லொக்கேஷனில். அண்ட் அப்போ வந்து hi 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 bro, hi bro அப்படி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு ஈரம்னு ஒரு படம், வல்லினம் மாதிரி ஒரு படம் எடுப்பாருன்னா அந்த டைமில் நிஜமாவே நான் யோசிக்கவே இல்லை. It was such a shock, like what a talented person. சைலண்ட்டாக ஒரு குவாய்ட்டாக சங்கர் சாரோட பேசுவார், ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வல்லினம் மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. It gave me hope that எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கும் எந்த டச்சும் இல்லை. I'm not a sports person, but நீ பாஸ்கெட் பால் விளையாடுவ, you will learn it, you will do it, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன ஒரு he removed another side of me which I didn't know existed inside. And அவருக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல. Vallinam is one my most favourite films, and அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க்னு கூடுவேன். He's my Spielberg. வேற யாரும் நம்மளனாலும் அவர் எனக்கு நம்பி, "Nakul, I want you to do this" அப்படி சொன்னவர் ஒரு. அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து இப்படி பேசிட்டு போகிறார். Like I am so touched and I'm so honoured and so grateful. So அதுக்கப்புறம் thank you <laughs> bro பேசுனதுக்கு. Thank you for all your words, it means a lot. அதுக்கப்புறம் சரி, நெக்ஸ்ட் திங் should go ஃபர்தர்னா தமிழுக்கும் எண் ஒன்றை எழுத்தும் ஒரு படம் வந்தது எனக்கு. ராம் பிரகாஷ் ராயப்பா. நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. எல்லாரும் வந்து இப்போ கூட எனக்கு வந்து, "சார், அது செம படம், இன்ஜினியராக சூப்பராக பண்ணீங்க, அந்த வசந்த் கேரக்டர் சூப்பரு." எனக்கு அந்த கேரக்டர் வரும்போது கூட ஆக்சுவலாக சாய்ஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த தினேஷ் ப்ரோவோட ரோல் பண்ணுறீங்களா, இல்லை இந்த வசந்த் கேரக்டர் வேணுமா? நான் வசந்த் கேரக்டர் தான் வேணும்னு சொன்னேன். அவங்க, இல்லை, ஃபைட் இருக்காது, சாங் இருக்காது, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது, அந்த ரொமான்ஸ் எல்லாம் சாரி இருக்காது, உங்களுக்கு ஓகேவா? நான் சொன்னேன், இல்லை இல்லை, இதுதான் பிடிச்சிருக்கு, இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதுதான் பண்ணணும்னு சொல்லி பண்ணேன். படம் கூட was really well received. எல்லாரும் வந்து நல்லா பேசினாங்க. பட் you won't believe, அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் எனக்கு ஒர்க் இல்லாமல் நான் உட்காந்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, "இதுக்கு அப்புறம் மார்க்கெட்டு, நீ கெத்துறா, நீ செட்ரா" அப்படிலாம் சொன்னாங்க. நான் கூட ஓ எதிர்பார்க்கல, வா, why not, why not, இப்போ அட்லீஸ்ட் என்னை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருந்தது. ஆனால் எதுவுமே நடக்கல. Nothing happened for one year. And அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது. கண்டிப்பாக படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். It's not like யாருமே, அர்த்தனா சொன்ன மாதிரி, we don't sign movies to flop, like ஏய் இது ஒரு பெரிய ஃப்ளாப்பாக இருக்கும் சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. We have hope. Whatever வருது அதில் வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து, okay, this has some kind of potential, இதை வச்சு நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும், இந்த டிரெக்டருக்கு ஒரு பவர் இருக்குது, we should டூன்னு சொல்லி தான் சைன் பண்ணுறோம். But things unfortunately didn't work out. But இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு it really struck me like there is a miracle, there is something. அது நான் எவ்வளோ டிசைட் பண்ணாலும், நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்பில், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் யோசிச்சிருக்கேன். But it is never work out the way. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. மாசிலாமணியில் ஒரு டைலாக் இருக்குது, பட் அது படத்தில் வரல. எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கும். அது செட் ஆயிடுச்சு என் மைண்டில். இந்த டைலாக் படத்துலையும் வரல, பட் அந்த டைலாக் இப்பவும் மைண்டில் இருக்குது. நிஜமாவே what has to happen will happen and என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ when I was waiting in that ஒரு பீரியட் ஆஃப் ஒரு மாதிரி கோவிட் முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி டல் பீரியடாக இருந்தது. அடுத்து என்ன பண்ண போகிறோம், பிளாங்காக இருந்தேன் நான். அப்போ vascodagama இந்த ஸ்கிரிப்ட் வந்தது. ஒரு ரியலி ஒரு fresh something. Oh, 2 hours, I think தமிழுக்கேன் ஒன்றை எழுத்தும் அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இப்படி ஒரு காமெடி ஸ்கிரிப்டை கேட்டேன். கண்டினியூஸ் 2 ஹவர்ஸ் ஸ்ட்ரேட் நான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த ஸ்கிரிப்டை கேட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான கதை, டார்க் ஹியூமர். ஃபர்ஸ்ட் டைம் நான் டார்க் ஹியூமரை ட்ரை பண்ணியிருக்கேன், ஸ்பூஃப்னு கூட சொல்லலாம். அண்ட் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், ரவிக்குமார் சார் கூட. எனக்கு ரவிக்குமார் சார் இங்கே என்னை பற்றி பேசுறாருன்னா நான் நினச்ச கூட பார்க்கல. It is a dream come true to see such a senior, such a super director. என் அக்கா அவங்கள பற்றி எவ்வளோ பேசியிருக்காங்க. அப்போ சின்ன வயசில் தெனாலி எல்லாம் சார் அக்கா சொல்லும்போது எவ்வளோ நான் பார்த்துருக்கேன். அண்ட் இன்னைக்கு அவர் என்னை பற்றி பேசுறேன்னா I'm blessed, I'm very grateful. எனக்கு ஒரு வார்த்தை தான் மைண்டுக்கு வருது, கிரேட்ஃபுல். I'm really grateful. இன்னைக்கு சோனு கூட வந்திருக்காருன்னா, நான் சொன்ன மாதிரியே நான் ஒரு மெசேஜ் தான் அமிச்சேன், பட் I can't force. நான் I thought வந்தால் நல்லா இருக்கும். அண்ட் வந்திருக்காரு. I'm blessed. All மணி இங்கே வந்திருக்காரு, ஜெகன் இங்கே வந்திருக்காரு, அறிவு சார் இங்கே வந்திருக்காங்க. ஆல் these people, இவங்க வந்து வெறும் சரி ஒரு கெஸ்ட்டாக கூப்பிடணும், ஒரு விஐபியை கூப்பிடணும் அப்படியெல்லாம் இல்லை. இவங்க கூட என் லைஃப்பில் நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். I have had very strong moments with them. Like I said, Ariv sir for Vallinam and Jagan also in Vallinam. Jagan வந்து எவ்வளோ என்ன சொல்றது தெரியல. அவர் மாதிரி ஒரு தாட்ஃபுல் பர்சன் சத்தியமாக நான் பார்த்தது கிடையாது. He's a person like பெருசாக ஒன்றும் கொடுக்குற அவசியம் இல்லை. லைட்டாக ஏதாச்சும் ஒரு க்ரீட்டிங் கார்டு, ஒரு சம்திங், ஒரு மெமரபிள், ரொம்ப மெமரபிளாக இருக்கும். டிரெக்டாக ஹார்ட்டை தொடுற மாதிரி அவர் பண்ணுவார். And I really love that டிரெக்டாக பேசுவார், மனசுலேருந்து பேசுவார். There's no left, right, center. He's a very honest, straightforward person with extreme sense of humor. I love Jagan. He's a fantastic and I'm so glad you came, bro. ரொம்ப ரொம்ப thanks. மணி வந்து தெரியும், அது கிஸ் பற்றி பேசுவார், but I'm so happy. மணி வந்து, Mani is also an inspiration எனக்கு. பாய்ஸ்லேருந்து மணியை பார்த்துட்ருக்கேன். நான் எல்லாரையும் பார்த்தேன் படத்தில். Again, they're all my friends. ஒன்றா நாங்கள் சினிமாவுக்கு வந்தோம்.
ஒரே டிரெக்டர் சூப்பர் சங்கர் சார் கூட நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணோம். பட் மணி கொஞ்சம் பெக்யூலர். எப்படி பெக்யூலர்னா, சினிமா நிஜமாவே அப்படியே ரத்தத்தில் ஓடி இருக்கு. He loves cinema. ஒரு சினிமாக்காக எது வேணாலும் செய்வார். இப்போ நீங்கள் வந்து நகுல் மாஸ்டர் சொன்னாங்கன்னா, நகுல் அந்த 10th ஃப்ளோரில் போயிட்டு அங்கே நீங்கள் இந்த ஜம்ப் பண்ணணும், ஜம்ப் பண்ணணுமா சார், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு நான் யோசிப்பேன். கண்டிப்பாக ஒரு தாட் வரும், எப்படி சார் டெக்னிக்கலாக கொஞ்சம் யோசிப்பேன். ஆனால் மணி அப்படி கிடையாது. அந்த சொன்ன முடிச்சோடனே மணி அங்கே நின்றுட்டு இருப்பாரு. சார் ரெடி சார், எப்போ குதிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். He is very very dedicated as an individual and I'm so happy. நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், மணி வர வேண்டியது, Mani should be out there, Mani is the man, like sir he is the man. ஒரு ஹார்ட் ஃபெல்ட், ஒரு ரியலி சினிமா நேசிக்கிறவர் அவர். He should be getting this. And இப்போ வந்து மகாராஜான்னு ஒரு படத்தில் சூப்பராக வில்லனாக நடிச்சிருக்காரு அவர். அண்ட் அந்த படத்தில் பார்த்த கேரக்டர் இன் ரியல் லைஃப் மணி அப்படி கிடையவே கிடையாது. Mani is like a Buddha. அவர் ஒரு very spiritual, a very true person and I really love him. I'm really glad that ரொம்ப நாளுக்கு அப்புறம், boys க்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மறுபடியும் ஃபார்ம் ஆயிருக்கு. And he's very close to me and I am very happy that you here டா மணி. Thanks டா, thanks டா. அப்போவே கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு. யோசிச்சு பாருங்க, boys லேயே அந்த கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ what நான் சொல்ல வரேன்னா that I am grateful. நான் இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு, ஏன் இப்படி ஆச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், அதெல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லை. It doesn't matter. அந்த மூமெண்ட்டில் என்ன நடந்ததோ அது நடந்துச்சு. அண்ட் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போது கூட எனக்கு தெரியாது. But I am enjoying every moment of my life right now. இப்போ இந்த மூமெண்ட்டில் what can I say தப்பாக இருக்குது? எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கெஸ்ட் வந்திருக்காங்க, என் ஃபேமிலி இங்கே இருக்குது, அக்கா என்னை பற்றி ஃபர்ஸ்ட் டைம் பேசியிருக்காங்க. I am so grateful. அக்கா, நானாவது வந்து அக்காவை பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். லைக் ஓகே, அக்கா சினிமாவில் இருக்காங்க, இது பண்ணும் அது பண்ணும், டைலாக் மனப்பாடம் பண்ணும், அதெல்லாம் தெரியும். பட் அக்காவுக்கு அந்த மாதிரி அவங்க ஆரம்பிக்கும் போது யாருமே இல்லை. எங்கள் ஃபேமிலியில் சினிமா சைடில் யாருமே கிடையாது. ஆனால் அக்கா சொந்தமாக அந்த கலையை கற்றுக்கிட்டு ஆன் லொக்கேஷன் நிறைய விஷயம், அம்மா அக்கா வந்து அந்த டீம், அந்த பாண்ட், அக்கா சொல்கிற மாதிரி அக்காவுக்கும் எனக்கும் அந்த மாதிரி பாண்ட் இல்லை. ஏன்னா அக்கா வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஷூட்டிங்கில் இருப்பாங்க, ஆனால் அம்மாவும் கூட இருப்பாங்க. அண்ட் அம்மா அண்ட் அக்காவுக்கு இருக்கிற பாண்ட் சில டைம் என்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்கும். லைக் ஷீஸ் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு பேருக்கும். அண்ட் அவங்க சொல்லும்போது அம்மா அப்பா இப்போ இல்லைன்னா இப்போ I think ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அக்கா தம்பி ஒன்றா வந்துட்டாங்க, லைக் இப்படி இருக்கும். So I'm really grateful for everything. I'm grateful for Vasco da Gama. I'm grateful for this team. கண்டிப்பாக இந்த டீம் பற்றி ஐம் தத்து சுபாஸ்கரன் அவர்கள் வந்து ஃபண்டாஸ்டிக் மேன். மலேசியாலேருந்து வந்தார், தமிழ் அவர். ஆனால் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் பண்ணணும், தமிழ் சினிமாவில் ஏதாச்சும் புதுசாக பண்ணணும், தமிழ் சினிமாக்குள்ளே இருக்கிற மக்களை வந்து சப்போர்ட் பண்ணணும், நிறைய படங்கள் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு வெறியோடு வந்தார். But unfortunately everything happens. Vasco டகாமாவோட journey மாதிரி ஸ்மூத்தாக எந்த சேலிங்கும் போல் நிறைய தடைகள், தாமதங்கள், you name it, be it Covid இல்லை.
வெதர், டேட்ஸ் எல்லாமே வந்தது, வைரஸ் கீரஸ் எல்லாம் வந்தது. பட் அவரை ஹோப்பை விடலை. நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது, நிறைய நிறைய பேர் ஏமாத்துறாங்க, ஏமாந்துட்டாரு, எல்லாமே இருந்தது. ஆனால் ஹோப்பை விடலை. எப்போ அவர் கால் பண்ணி, சார் எல்லாமே ஓகேவா, நீங்கள் ஓகேவா, எப்போவுமே ஸ்மைலோட நகுல்ஜி அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் ஓகே, நம்ம பண்ணுறோம், கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம். ஒரு ஹோப்பை விடலை அவர். And I'm very grateful. I think Ravikumar sir சொன்ன மாதிரி, ஒரு டிரெக்டருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ண முடியும். எந்த விதத்தில் வந்து இந்த ப்ரொடியூசர் த ஆர்ஜிகே வந்து டிப்ரைவ் பண்ணல, இதில் டிப்ரைவ் பண்ணல. He gave everything possible. Visuals.